வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். சார், வங்கி ஏல சொத்து அதனுடைய ஃபோட்டோஸ் நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து காலி இடம், அறுபதுக்கு ஐ மீன் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது ஒரு கிரவுண்டு, சுற்றிலும் வீடுகள் இருக்குது. நீங்கள் இந்த ஃபோட்டோஸ் பார்த்தாலே தெரியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கின இது உடனே நீங்கள் நினச்சலாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லை நான் வந்து இப்போ ஃப்ளாட்டு கட்டி விற்க போகிறேன்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு கிரவுண்ட் இருக்குது, ஒரு கிரவுண்டில் தாராளமாக நீங்கள் நினச்சலாம் வீடு கட்டலாம். ஏன்னா ரோடு சைட்லேயே இருக்குது, அதனால் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். வங்கி ஏலம் சொத்து விற்பனை, வங்கிக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நாங்கள் இது வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். காலி நிலம், குடியிருப்பு பகுதி தான், ரெசிடென்ஷியல் ஏரியா பூந்தமல்லியில் இருக்குது. ஆஞ்சநேயர் கோயில் தெரு பக்கம் பூந்தமல்லி. நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, ஒரு கிரவுண்டு, மேற்கு பார்த்த வாசல், பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகில். நீங்கள் உடனடியாக வீடு கட்டலாம். வங்கி கோட் பண்ணிக்க பேசி எழுபத்தி ரெண்டு லட்சம். ஏழு தேதி இருபத்தொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். மழையப்படி உங்களுக்கு ஞா இது ஞாபகப்படுத்துகிறோம். அப்படி வேணுங்கிறவங்க வந்து திரு சிவகுமார் தொண்ணூறு எண்பத்தி ஏழு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு பதினொன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.